அருள்மிகு ஸ்ரீ பாத சனீஸ்வரர் ஆலயம், ஆகூர் கிராமம், திருத்தணி. ஜீயர் அண்ணாசாமி அவர் நிகழ்ச்சியில் சிறப்புற வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. உடன் எஸ்ஆர்பிடி இந்து அமைப்பு தலைவர் பாலசுப்ரமணிய பேராசிரியர் முனைவர் தி.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்லிட்டேன். நான் இப்போல்லாம் அதெல்லாம் ஆமாம் சார், எப்போ கத்த தூக்கின்னு வந்து இப்போல்லாம் பண்ணுறீங்களா
மகாலட்சுமி அம்மையார்கள் சிறப்பாக கலந்து கொண்டார்.
அப்படின்னு சொன்னேன். அப்புறம்
எதுக்கு நான்?
கடைசியாக நான் சொன்ன ரெண்டு வருஷம் அழிச்சு செட்டில்மெண்ட் எல்லாம் வாங்கினாங்க, செட்டில்மெண்ட் எல்லாம் வாங்கினாங்க. அப்போல்லாம் கூட யாரும் எதுவும் சொல்லலை, எல்லாமே செட்டில்மெண்ட்டு கிட்டேருந்து வாங்கி கொடுத்தேன் சார் அப்படின்னு சொன்னேன்.
கிளாஸ் எடுத்துங்க ஐயா, கிளாஸ் எடுத்துங்க ஐயா, அந்த கிளாஸ் எடுத்துங்க.
ம் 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 நான் இருக்கும்போது சாருக்கு சொல்கிறேன்னு சொல்லுங்கள், வரும்போது சொல்லுங்கள், அப்புறம் பேசுகிறேன். நான் வரும்போது கூட வந்து.
அந்த டம்ளர் எடுத்துட்டு நீங்கள் காலி பண்ணும்போது அவரை கூட்டின்னு போடுங்க ரூமுக்கு, அந்த சாமி. அவரை.